அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
நமது வாழ்க்கையில் நாளை என்ன நடக்கும் என்று நம்மால் அறியாத விஷயம். இருந்தாலும் வேதங்களின் கண்ணாக விளங்கும் ஜோதிடத்தின் மூலம் நாளை பொழுது எப்படி இருக்கும் என்று நம்மால் ஓரளவு தெரிந்து கொள்ள முடியும். நமது நாளை தினத்தின் சுப பலனை இன்று அறிவதன் மூலம் நம்மால் ஓராயிரம் பிரச்சனைகளை கையாள இயலும். நாளை தினத்தின் சுப மற்றும் அசுப பலன்களை அறிந்து அதற்கேற்ப நாம் செயல்பட்டால் வாழ்வில் பல பிரச்சனைகளில் இருந்து நாம் தப்பிக்கலாம். நாளை நாள் மாசி 10ஆம் தேதி வியாழக்கிழமை 22/2/2024 சோபகிருது வருடம். திதி திரையோதசி திதி மதியம் 3:14, அதற்பிறகு சதுர்தசி திதி. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் மாலை 6:26, அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். யோகம் அமிர்த சித்த யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் கேட்டை மற்றும் மூலம். ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 2 மணி வரை. குளிகை காலம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளை நாள் நீங்கள் விரும்பியதை பெற இது ஒரு அதிர்ஷ்டமான நாள் அல்ல. குறிப்பிடத்தக்க முடிவுகளை எடுக்கவோ அல்லது இன்றைக்கு தள்ளி வைக்கவோ கூடாது. உங்கள் சிந்தனையை நேர்மறையாக வைத்துக் கொண்டால் நீங்கள் விரும்பியபடி செய்ய முடியும். கடின உழைப்புக்கான மதிப்பில்லை. நீங்கள் அதை நினைத்து மன சோர்வடைந்திருப்பீர்கள். எடுக்கும் பணிகள் சவாலானதாக இருக்கும். இருந்தாலும் அதனை மன உறுதியுடன் செய்து முடியுங்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் அல்ல. முக்கியமான முடிவுகளை நாளைய நாள் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடலாம். நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் விரும்பியபடி செயலாற்றலாம். கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பணிகளில் கடினமாக காணப்படும். உங்கள் மனநிலையை பொறுத்து உங்கள் செயல்கள் காணப்படும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்த்தது நலம். பணம் சேர்ப்பதற்கு குறைந்த வாய்ப்புகளே உள்ளன. அதிர்ஷ்டம் குறைவான நாள். சளி அல்லது இருமலுக்கான வாய்ப்பு உள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க பாருங்கள். நாளை நாள் ஒரு சிலர் உங்களுடன் மோதல் போக்கை கடைபிடிக்க கூடும். பதிலுக்கு பதில் என்ற பெயரில் அவர்களுடன் எந்த வம்பும் செய்ய வேண்டாம். சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகலாம். புதிய நபர்களிடம் விழிப்புணர்வு வேண்டும். இனம் புரியாத சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகலாம்.
வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்க்க பாருங்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத சில திருப்பங்கள் ஏற்படலாம். சஞ்சலம் நிறைந்த நாள். மேலும் நாளை தினம் மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு காலையில் உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். அதன் பிறகு செயல்களில் எச்சரிக்கை அவசியம். பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பாதம் 1 உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அரசு வழி முயற்சியில் ஆதாயம் உண்டாகும். உறவினர் ஆதரவால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். மேலும் நாளை அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அடுத்ததாக நாளை நாள் மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனதில் தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் ஆதரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் சரிவை சரி செய்வதற்கான சூழல்களும் உண்டாகும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். செலவு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆதரவு உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மதிப்பு உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். அடுத்ததாக ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார இடமாற்ற முயற்சிகள் கைகூடும். உத்தியோக பணிகளில் துரிதம் உண்டாகும். சமூக பணிகளில் மதிப்பு உயரும். புதுவிதமான அணிகலன்களின் சேர்க்கை ஏற்படும். இன்பம் நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். மிருகசிரிஷன் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மதிப்பு உயரும். மேலும் நாளை நாள் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். வியாபார வியூகங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். சூழ்நிலை அறிந்து திறமைகளை வெளிப்படுத்துங்கள். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவு ஏற்படும். நட்பு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புரிதல் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு திறமை வெளிப்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சாதகமான நாள். மேலும் நாளைய நாள் கடகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவுகளுக்குள் அனுசரித்து செல்லுங்கள். வாகனங்களால் சில விரயங்கள் ஏற்படும். அரசு காரியங்களில் பொறுமை வேண்டும். தோற்றுப்பொழிவு பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வித்தியாசமான கனவுகளால் குழப்பங்கள் ஏற்படும். வேலையாட்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதங்களை தவிருங்கள். நலம் நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மேலும் புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வாதங்களை தவிர்க்கவும். அடுத்ததாக நாளை நாள் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். குடும்பம் பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள்.
வியாபாரத்தில் திடீர் விரயங்கள் உண்டாகும். பணிகளில் விவேகத்துடன் செயல்படுங்கள். ஜெயம் நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆர்வம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விரயங்கள் உண்டாகும். அடுத்ததாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு ஏற்படும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை உண்டாக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளால் லாபம் அதிகரிக்கும். சமூக பணிகளில் ஆதரவு ஏற்படும். பணியில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். களிப்பு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கவலைகள் குறையும். அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மதிப்பு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அடுத்ததாக நாளை நாள் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றமான தருணங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் அலைச்சல்கள் உண்டாகும். கற்றல் திறனில் மேன்மை ஏற்படும். அறப்பணி விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். பரிசு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். நாளைய நாள் சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் நிறைவேறும். சுவாதி நட்சத்திரம் சேர்ந்தவர்களுக்கு மாற்றமான நாள். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆர்வம் உண்டாகும். மேலும் நாளை நாள் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். செலவுகளை சமாளிப்பதற்கான சூழல் அமையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். இழுபறியான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். வெளிநாட்டு பணிகளில் ஆர்வம் ஏற்படும். ஆராய்ச்சி வழி கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். செலவு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை மேம்படும். அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுபவம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மேலும் நாளை நாள் மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு மனதளவில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். எதிர்காலம் சார்ந்த முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு பெருகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட கால பிரச்சனைகள் ஓரளவு குறையும். உயர்வு நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. மேலும் நாளை நாள் உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையும். கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு உறவினர்களுடன் ஒரு சில விவாதங்கள் வந்து நீங்கும். பங்குதாரர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு வழியில் ஆதாயம் ஏற்படும். பிரதி நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். மேலும் நாளை நாள் மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள்.
பாக பிரிவினை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். முயற்சி நிறைந்த நாள். நாளை அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நாளை நாள் பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அனுபவம் வெளிப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையும். ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புரிதல் அதிகரிக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.